சரி
நம்பிக்கை இல்லாம பேசாதம்மா, வைமா போனேன்.
சே சே மல்லிப்பூ அல்வா
உனக்கு வை, சாயந்தரம் வந்து வச்சு பேசிக்கிறேன் நான்.
சாயந்தரம் வந்து வச்சு விட்றியா? ஒர்க்கு.
ஆட ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு. ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயா.
பச்சை போதைக்கு இப்ப மட்டும் என் கண்ணில் மாட்டான்னு வச்சுக்க, உருட்டி உருட்டி அடிப்பேன் அவளை.
ஆ
என்ன இப்போ வாய்ஸ் உள்ள உள்ள போயிடுது.
ஆ இல்லை ப்ரோ, இங்கே இடியுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யுது.
என் பொண்டாட்டி எதுவும் கால் பண்ணாளா?
ஆ அவங்க இங்கே பண்ணலை ப்ரோ.
ஐயோ மணி ஆச்சு, என்ன செய்ய போறேன்னே தெரில. ச்சே, இந்த வீட்டில் ஏதாவது ஒன்று கிளம்ப முடியுதா? வச்ச இடத்துல வச்சது இருக்கா? ஆ மா மா
ஏங்க
இம்மா, இந்த கர்ச்சிப்பு அளவு எங்கேம்மா வச்ச? எங்கேம்மா கர்ச்சிப்பு போச்சு? ஏம்மா இப்படி பண்ற நீனு?
இந்த இந்த இருக்கு, நான் துவச்சத்துல தான் கத்து.
மணி ஆச்சுமா எனக்கு, குடுமா.
இன்னைக்கு ஏங்க கத்துற?
ஏம்மா இப்படி பாடா படுத்துற? கர்ச்சிப்பு எடுத்து வைக்க வேண்டியதானம்மா.
ஏங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்க? புது ட்ரெஸ் இங்கே எடுத்து வச்சிருக்கேன்ல.
ஏம்மா என்ன இப்போ புது ட்ரெஸ் போட்டு ஆட போகிறேன் நான்? போமா, அங்கிட்டு வேலை இருக்குமா எனக்கு.
இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்.
என்ன நாள்? சும்மான்ருமா, கடுப்பை கிளப்பிட்டு.
சரி வாங்க சா
திங்கக்கிழமை அதுவும் கரெக்டாக கிளம்புறப்போ டிஸ்டர்ப் பண்ணாதம்மா.
சரி வா, உனக்கு பாயசம் செஞ்சு வச்சிருக்கேன் இனிப்பா.
ஏம்மா எனக்கு வேணாம்மா, பாயசமும் வேணாம் பாயசமும் வேணாம், என்னை ஆளை விடுமா, சொன்னா கேளுமா, போமாங்கிட்டு.
உனக்கு முந்திரி நிறையா போட்டு முந் வாங்கங்க, முந்திரி நிறையா போட்டு உனக்கு பிடிச்ச இனிப்பா ஏதாவது சாப்பிடணுங்க.
ஏம்மா நான் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஆஃபீஸில் ஏகப்பட்ட வேலை இருக்குது, தயவுசெய்து டிஸ்டர்ப் பண்ணாத. ஓகே, ஒரு மனுஷனை சம்பாதிக்க விடு.
ஏங்க கோயிலுக்கு போகலாங்க.
ஏம்மா கோவிலுக்கு போகலாம், இதுக்கு போகலான்ட்டு நான் சொல்கிறேன் கேளு. திங்கக்கிழமை வந்து தயவுசெய்து டிஸ்டர்ப் பண்ணாத.
நீ இந்த சட்டை போடு, சூப்பராக இருக்கும்.
எந்த சட்டை?
நீ புது சட்டை போடு,
ஏம்மா வேணாம்மா, இது நான் அது தீபாவளிக்கு போட்டுக்கிறேம்மா, வைமா அதை வேணாம்மா.
கோயிலுக்கு போகலாங்க.
ஏம்மா
இன்னைக்கு என்ன நாளுங்க?
என்ன நாள்மா? ஏம்மா இப்படி உயிர் எடுத்துகிட்டு இருக்க நீனு? வேலைக்கு போகிறப்போ வேலைக்கு போகிறவனா விடுமா, ஏன் இப்படி போட்டு சாகடிக்கிற?
சரி நான் பாயசம் எடுத்துட்டு வரேன்.
அம்மா எனக்கு மணி ஆச்சுமா, நான் ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கிறேம்மா. பேக் மட்டும் எடுமா எனக்கு. பேக் எங்கேம்மா இருக்கு? இங்கே இருக்கு, விடு. கிளம்புறம்மா, மணி ஆச்சுமா, சொன்னால் கேளுமா ப்ளீஸ்மா.
சரி
சாயந்தரம் வரேன்.
சீக்கிரம் வந்துடுங்க.
போகிறதே இத்தனை மணிக்கு, உடனே சீக்கிரம் வாங்கினா என்னம்மா அர்த்தம்?
நீங்கள் தான் இன்னைக்கு தூங்கிட்டீங்க, டயர்டாக தூங்குறீங்கன்னு விட்டுட்டேன்.
அதனால தான் ஓடுறேன் சீக்கிரம்.
சரி சரி சரி. ஏங்க இன்னைக்கு நான் வண்டி சாவி இன்னைக்கு என்ன நான் ஞாபகம் இல்லையாடி?
ஆ எங்கேம்மா போச்சு வண்டி சாவி? என்ன நாள்மா?
சரி சாயந்தரம் சீக்கிரம் வரேந்திரு.
ஐயோ, இன்னைக்கு என்ன ரொம்ப ஜில் ஜில்பா இருக்குது.
வண்டி சாவி எடுமா.
வண்டி சாவியாங்க
இங்கே பாரும்மா, அந்த ரயில் பூச்சிலாம் போகுது பாரும்மா.
என்ன க்ளீன் பண்ணிட்டேங்க, அதுக்கு மருந்து போடணும்.
கூட்டினா க்ளீன் பண்ணியா இல்லையாம்மா? ம் நாத்தமாக மறந்து போடுறது. எங்கேம்மா செருப்பு? எங்கேம்மா ஒவ்வொன்றத்தையும் தேட வேண்டியதாக இருக்குது. என்னம்மா நீனு எதுக்கும்மா இங்கே இருக்கிற செருப்புலாம் தூக்கி இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிற?
மணி ஆச்சுமா, குடுமா.
இந்தாங்க. இன்னைக்கு நிறைய ஒர்க்கா டென்ஷனாக இருக்கு.
ஆமாம்மா, சரி பார்த்துக்க, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி பாய்.
பாய். காசு எதாவது இருந்தால் தாங்கம்மா.
பத்து நயா பைசா கிடையாது.
சரிம்மா, பார்த்துக்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி சீக்கிரம் வந்துடுங்க.
பார்த்து வரேன் வரேன் போகிறேன்.
வரப்போ பூ வாங்கிட்டு வாங்கங்க.
ஆ வாங்கிட்டு வரேன்.
இப்போ கிளம்பிட்டாரு. அவருக்கு இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ். ஐயோ டென்ஷனாக போயிருக்காரு. அவரை செம்மையாக சர்ப்ரைஸ் பண்ணணும். ஹலோ பிரவீன் அண்ணே, நான் தூங்குறீங்களா? அண்ணே கடைக்கு போகணும், கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கண்ணே. இங்கே வாங்க, நான் சொல்கிறேன் எதுக்குன்னு. ஆமாம் சீக்கிரண்ணே, டைமே இல்லை, சீக்கிரம் வாங்க. ஆ அண்ணே கிளம்பிட்டாங்க. ஆ சரி சீக்கிரம். ஆ சரி பத்து நிமிஷத்துல. ஆ சரி. ம் ஐயோ வரேன்னு இருக்காரு. இன்னைக்கு அவர் கிஃப்ட்டு கொடுத்து இருக்கிற டென்ஷன்லாம் கூலாக்கிடணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ச்சே மனுஷன் கல்யாண நாளை கூட மறந்து வேலை பார்க்குறாரு. அது கூட நான் புரியாமல் இருக்கேன். எங்களுக்காக உழைக்கிறாரு, உடச்சி உழைச்சி ஓடா தேய்கிறாரு. அவருக்கு பிடிச்ச கிஃப்டை கொடுத்துடணும். கல்யாண நாளை கூட மறந்துட்டார் பாவம், ஒர்க் டென்ஷன்.
என்னாக்கா எதுக்கு சீக்கிரம் வர சொன்னீங்க?
வாங்கண்ணே வாங்கண்ணே, கடைக்கு போகணுண்ணே, ஒரு கிஃப்ட் வாங்கணும்.
சொல்லுங்கக்கா. எதுக்கு? என்ன விஷயம்?
இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள். எங்களுக்கு என்ன பத்து பேராக கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
யாருக்கு?
ஏன் ஆமாம் இன்னைக்கு கல்யாணம்.
உங்களுக்கா? அப்படியா?
ஆனால் அஜய் எனக்கு தெரியாதுண்ணே. டென் கிளம்பிட்டாரு, டென்ஷனாக இருக்காரு.
எங்கே இருக்கு? வே- வேலைக்கு போயிட்டாரா?
என்னை மேனேஜர் திட்டிக்கிட்டே இருப்பாரா? இன்னைக்குன்னு பார்த்தா அவ்வளோ வேலை கொடுத்துருக்காரு.
ஆமாம், வெளியே ஆஃபீஸ் போயிருக்காரு. ஆ, எனக்கு நான் ஆஃபீஸில் இருந்தேன்.
ம் உங்களுக்கெல்லாம் வேலை இல்லை. சரி சரி அண்ணே வாங்கண்ணே, கடைக்கு போகலாம்.
சரி வாங்கக்கா, எனக்கும் வேலை இருக்குக்கா.
சரிண்ணே ஜிபே பண்ணிக்கலாம்.
A few minutes later.
வாங்கண்ணே.
ம்
எப்போ வாங்கியாச்சு, டயர்டாயிடுச்சு.
சரிக்கா, இந்தாங்கக்கா.
ஆ பத்தர்.
என்ன ஆனால் கொடுத்து வச்சா இருக்கா.
ஆ அந்த ஆளுக்கு தெரியலைண்ணே.
என்னக்கா இவ்வளோ காஸ்ட்லியாவாக்கா வாங்குறது?
அண்ணே அப்படி இப்படி போடாதீங்க, உடஞ்சிரும். இப்படி வைங்க, இப்படிதான்.
இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி தரீங்க சார்.
ஆமாண்ணே. சரி கொஞ்சோண்டு சாப்பிட்டு போங்க.
இல்லைக்கா, இருக்கட்டும்க்கா, வேலை இருக்குக்கா.
பாயாசம் இருக்குண்ணே, கொஞ்சோண்டுண்ணே, இனிப்புண்ணே.
வேணாங்க்கா வேணாங்க்கா, நான் வேணாங்க்கா, நான் அப்படியே கிளம்புறேன், வே வேலை இருக்கு எனக்கு.
ஏண்ணே கொஞ்சோண்டு பாயாசம் குடிச்சிட்டு போங்க. சரி ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆ சரிக்கா.
என்ன நான் வந்து சொல்லாதீங்க, கடைக்கு போனேன்.
சரிக்கா.
சரி பாய்ண்ணே. எப்பா இந்த கிஃப்டை கொடுத்து மயக்கிற வேண்டியதான். பாவம் தங்க குஞ்சுக்கு கஷ்டமாக இருக்குது வேலை பார்த்து பார்த்து.
One hour later.
ஹலோ,
ஏங்க
சொல்லுமா.
என்னங்க பண்ணுற?
ஆ புரிஞ்சிட்டு இருக்கேன்.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏம்மா ஆபீஸ்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்ன பண்றேன்னு கேட்டா என்னம்மா அர்த்தம்?
எப்பங்க வருவ?
ஏம்மா வந்ததே இப்பதானம்மா, அதுக்குள்ள எப்பங்க வருவேனா? வேலையை விட்டுட்டு வந்துட்டுமா?
சரி சரி, கோவப்படாதீங்க,
வைமா போனை, டிஸ்டர்ப் பண்ணாதம்மா வேலையில இருக்கப்போ.
பேசுங்கங்க.
அட வைமா.
கட் பண்ணாத, கட் பண்ணிட்டார்.
Hello
Hello, Prabha wine shop ஓனருங்களா?
ஏங்க
சொல்லுமா.
ஏங்க டயர்டாக இருக்கு, குரல் ஒரு மாதிரி.
ஏம்மா ஏம்மா இப்படி போட்டு உயிரை எடுக்கிற? என்னதாம்மா உன் பிரச்சனை?
பாயசம் கூட குடிக்காம வந்துட்டீங்கல்ல, கவலையாக இருக்குடி.
ஹலோ, சீ வெயிடி போன கீழே.
இன்னைக்கு பாயசம் கொடுக்கறது போல கொஞ்சம் பாயசனை கொடுமா, குடிச்சிட்டு செத்து போயிடுறேன். ஏம்மா இப்படி உயிரை எடுக்கிற?
அபசகுணமாக பேசாதீங்கங்க, சீக்கிரம் வாங்குங்க, கோயிலுக்கு போகலாம்.
ஐயோ, வந்து அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள வாங்க வாங்கன்னா என்னம்மா அர்த்தம்? நான் வேலை செய்யணுமா, ஏம்மா இப்படி டிஸ்டர்ப் பண்ற?
ஒர்க்கில் இருக்கீங்களா?
ஆமாம்மா,
சரி சரி, சாரிங்க.
வைமா போனை தயவு செய்து. அம்மா
ஏங்க
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அம்மா, நான் ஒன்னே ஒரு கருத்து ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுடி.
என் என் வாழ்க்கையில உன்னை பார்த்தது, கல்யாணம் பண்ணது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப எனக்கு தெரியுதுமா.
ம் ஏங்க ஞாபகம் வந்துருச்சா?
எது
ஞாபகம் வந்துருச்சா கல்யாணம் பண்ணது?
செருப்பால அடிப்பேன் உன்னைய. எதுக்குமா இப்படி உயிர் எடுக்கிற? நிம்மதியா விடுவோமா? ஏமா இந்த பாடு படுத்துற? வேலை செய்ய விடுமா?
ஏங்க இன்னைக்கு ரொம்ப ஒர்க்கா?
ஏமா இந்த பாடு படுத்துற?
ரொம்ப ஒர்க்கா?
ஆமாம்மா, ரொம்ப ஒர்க்குமா, அதுக்காக தானம்மா சாப்பிடாம கூட வந்தேன். புரிஞ்சுக்கம்மா, கொஞ்சம் நிம்மதியா விடுமா.
சரிங்க. ஏங்க மல்லிப்பூ மறந்துடாதீங்கங்க.
ஆ மயிர் பூ வாங்கிட்டு வரேன், வைமா போனேன்.
No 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 problem. Sorry father disturbance.
ஆ போதும் போதும், நானே வேணாம். ஆ ஆ ஹலோ.
ஏ யாருங்க அண்ணன் கூப்பிடுறீங்க ஆஃபீஸில்?
அம்மா வேலை செய்கிறவங்கள கூப்பிட்டேம்மா.
Okay okay.
ஏன் ஏம்மா என்னதாம்மா உன் பிரச்சனை? ஏம்மா இப்படி பாடா படுத்துற? ஆ மாதம் ஆனால் காசு வேணும் காசு வேணும், அது வாங்கணும் இதை வாங்கணும் இது செய்யணும் அது செய்யணும்னு சொல்லி உயிரை எடுக்கிறீங்களம்மா. எதுக்கும்மா இப்படி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க? என்னதாம்மா உன் பிரச்சனை?
அல்வா சொல்ல மறந்துட்டேங்க.
டென்ஷன் ஆயிடுவான் பார்த்துக்க உன்னை. அம்மா
ஏங்க மல்லிப்பூ அல்வா
மல்லிகைப்பூ நல்லா வாயில வருது எனக்கு. அம்மா
அல்வா அல்வா
அம்மா வச்சிரு, வந்த கோவத்துக்கு இப்போ நானே அல்வா மாதிரி தான் ஆயிருக்கேன்.
கரு
வச்சிரு தயவு செய்து.
எங்கெங்க இருக்கீங்க?
அம்மா ஒர்க்கில் வேலை செஞ்சுட்டு இருக்கேம்மா.
ஒர்க்கில் வேலை செய் ஒர்க்குனாலே வேலை தான்.
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
ஏம்மா ஏம்மா இப்படி பாடா படுத்துற? வைமா என்னம்மா உனதாச்சும் நீ ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்க, அவள் தான் உனக்கு டென்ஷன் ஆயிடுவேன் நானாம்மா.
சரி ஓகே ஓகே. ம் ஓகேங்க ஓகே.
ஆஃபீஸில் இருக்கப்போ மித்தவங்களாம் பார்த்து என்னம்மா நினைப்பாங்க?
சாரி சாரிங்க, Sorry sorry sorry.
வைமா.
The person you have called is speaking to someone else. You can wait.
வெயிட்டிங்கில் போகுது,
The person you have called is speaking to someone.
Waiting வெயிட்டிங்னு போதே.
The person you have called is speaking to someone else.
சரி
அம்மா என்னதாம்மா உன் பிரச்சனை? டென்ஷன் ஆயிடுவான் மாமா. எதுக்கும்மா எத்தனை தாட்டி ஃபோன் பண்ணி உயிர் எடுத்துட்டு இருக்க? ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிற. என்னதாம்மா உன் பிரச்சனை?
ஏங்க திட்டுறீங்க?
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அவ திட்டாம உட்காந்து கொஞ்சம் வாங்கிடலாம் கடுப்பை கிளப்பிட்டு.
இன்னைக்கு கொஞ்சிடி.
எப்ப ஆபீஸ்ல வேலை இருக்குமா? ஏமா இப்படி போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? வைமா போன.
ஆஃபீஸில் இருக்கீங்களா?
ஆமாமா
ஓ ஆஃபீஸில்
ஆமாமா ஆபீஸ்ல இருக்கம்மா. என்னம்மா எல்லாமே பாக்குறாங்கம்மா. வைமா.
எல்லாரும் பார்க்குறாங்களா?
ஆமா ஆபீஸ் இத்தனை தாட்டி போன் பண்ணிட்டு இருந்தா பார்க்க மாட்டாங்களா?
ஓகே ஓகேங்க. ஆஃபீஸில்
ஆமாம்மா ஆபீஸ்ல தான்மா இருக்கேன்.
ஓகே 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 எல்லாரும் பார்க்குறாங்க.
என்னம்மா இப்போ உனக்கு பிரச்சனை? நீ வேணா வீடியோ கால் வரியா?
Video call.
ஆ
சே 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 சரி.
நம்பிக்கை இல்லாம பேசாதம்மா, வைமா போனேன்.
சே சே மல்லிப்பூ அல்வா
உனக்கு வை, சாயந்தரம் வந்து ம- வச்சு பேசிக்கிறேன் நான்.
சாயந்தரம் வந்து வச்சு விட்றியா?
வச்சு விடுறேன் வா, வச்சு விடு, நல்லா வாயில வருது, வைமா போனேன்.
வாயில இருந்தா கொட்டுடி என்கிட்ட. ஆஃபீஸில் இருக்கீங்க, டீசன்ட் டீசன்ட்.
ஏம்மா இங்க ஒரு டென்ஷனை உண்டாக்காத, எனக்கு அவ்வளோ வேலை இருக்குமா.
ஓகே ஓகேங்க, சாரி சாரி டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி.
ப்ரோ அது முடிச்சிட்டேன். ஆ அது முடிச்சிட்டேன் ப்ரோ, இது மட்டும் தான் இருக்கு. ஆமா
முடிச்சு ஆ நானும் முடிச்சிட்டேன். சமையலை சொன்னேன்.
ஆ சொல்லுமாம்மா, வாங்கம்மா, வேலை இருக்குமா, வைமா.
இல்லை இல்லை சமையல்.
ஆ ப்ரோ இது இங்கே இருக்கட்டும், விட்டுருங்க ப்ரோ, நான் அதை பார்த்துக்கிறேன்.
ஓகே ஃபைல் டேபிள் கீழே இருக்குது.
ஓகே.
ஆ okay bro bro
ஆ ஆ சரி மாமா, வைமா, வேலையில இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, வைமா வைமா வைமா.
okay ah okay bro bro okay bro. மல்லிப்பூ அல்வா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அம்மா வாங்கிட்டு வந்து வச்சு விடுறேம்மா, விடுமா, நான் ஆஃபீஸில் வேலையா இருக்கேம்மா, ஏம்மா இப்படி டிஸ்டர்ப் பண்ற? எல்லாம் என்னையே பார்க்குறாங்கம்மா ஆஃபீஸில்.
ஐயோ சாரி சாரி சாரி. ஆஃபீஸில் ஓகே ஓகே ஆஃபீஸில் இருக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி ப்ரோ.
ஆமாம்மா, பண்ணக்கூடாதும்மா, இதுதான் தப்புமா.
ஓகே ப்ரோ. தப்
வேலை செய்கிற இடத்துல வந்து இத்தனை ஃபோன் பண்ணக்கூடாதும்மா.
வேலை செய்கிற இடத்துல சில விஷயங்கள் செய்கிறது தப்பு ப்ரோ, சாரி ப்ரோ.
வைமா ஃபோனை வைமா.
ஆஃபீஸில் ஓகே ப்ரோ. ஆஃபீஸில் எத்தனை நாளாக நட எத்தனை நாளாக நடக்குது? யாரு? அவன் தானே அவன் தானே ஃபோன் அடிக்கிறான், அட்டன் பண்ணு.
அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
என்ன தப்பு? அட்டன் பண்ணு. அட்டன் பண்ணி நாங்கள் இருக்கிறத சொன்னா குத்துயிரும் கொலை உயிருமா உனக்கு கொலை பண்ணி போட்டு போயிடும் ஆஃபீஸ்.
சரி இருங்க இருங்க. ம் கட் ஆகிடுச்சிங்க.
கட் ஆயிடுச்சுன்னா ஃபோன் அடி அவனுக்கு. இப்போ அடிப்பான் அவனுக்கு அங்கே அப்படியே துடிக்கும். யார் சொன்னேன்ல
ஹலோ, ம், ஏங்க ஆ சொல்லுங்கள் ப்ரோ. ம்.
பிஸியாக இருக்கீங்கன்னு இருக்கேன் ப்ரோ.
ஆ ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் பிஸி தான். ஆ ஏன்னா ஒர்க் அவ்வளோ கொடுத்துருக்கீங்களே, அதனால தான். எங்கள் ஆஃபீஸ் மீட்டிங் முடிஞ்சிச்சா?
ஓவர்ரா டேய், டேய் எங்கடா கத்துக்கிட்டீங்க இந்த ஆக்டிங்?
ஆ அங்கே ஒரு ஆஃபீஸ் மீட்டிங் வந்தேன். என் கால் பண்ணல ப்ரோ?
யா யார் யார்?
என் பொண்டாட்டி எதுவும் கால் பண்ணாளா?
ஆ அவங்க இங்கே பண்ணலை ப்ரோ, பண்ணலை.
பண்ணல இல்லை. ஆமாம் ப்ரோ, பண்ணா கூட ஆஃபீஸ்லேயே தான் பிஸியான ஒர்க்கு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிருங்க ப்ரோ.
ஆ இல்லை இல்லை, நீங்கள் உண்மையாகவே ஆஃபீஸ் மீட்டிங் தானே போயிருக்கீங்க? ம்.
டேய் என்னடா நாடக கம்பெனி நடத்துறீங்களா?
ஆமாம்.
ஆ என்ன ப்ரோ வாய்ஸ் உள்ள உள்ள போகுது?
ஆ இல்லை ப்ரோ, இங்கே இடியுடன் இடியுடன் கூடிய மழை பெய்யுது. அதனால் இந்த நேரத்தில் ஃபோன் பேசினா தப்பு தான். அதனால் நம்ம நேரில் கூட பேசிக்கலாமா?
அப்படியா? மழையா பெய்யுது ஆஃபீஸில்? பார்ல எதுவும் மழை பெய்யலையே ப்ரோ. இங்கே எப்படி சொல்றது, அப்படியே போதையில் மிதந்துட்டு இருக்கேன் ப்ரோ நான்.
ஆ, மழை பெய்யும் அங்கே. அப்போ உங்களுக்கு நிறைய மழை பெய்யும்னு நினைக்கிறேன் ப்ரோ. இங்கே வந்தீங்கன்னா இடி இடிக்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும் ப்ரோ இங்கெல்லாம்.
அப்படியா ப்ரோ? சரி ப்ரோ. அதுதான் ப்ரோ, என்னன்னா எனக்கு அத்தனை ஃபோன் பண்ணிட்டு இருந்தா
ஆ
ஒர்க்கு உயிர் எடுத்து எங்கேயா இருக்க எங்கேயா இருக்க எங்கேயா இருக்கன்னா.
ஆமாம் ப்ரோ, இன்னைக்கு வேற முக்கியமான நாள் இல்லை, அதனால தான் ப்ரோ. உங்களுக்கு வேற எப்படி தெரிஞ்சிருக்கும், நீங்கள் வேற ஆஃபீஸ் மீட்டிங்னு போயிருக்கீங்க.
ஆமா ப்ரோ, ஆமா ஆமா.
அப்ப உங்களுக்கு எப்படி?
ஆஹா, நீங்க வேற, அது அதுவே மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க, நல்ல விஷயம்தான்.
ம்.
அதான் ப்ரோ இன்னைக்கு கல்யாண நாள் ப்ரோ. அது அது எப்படி சொல்றது, அவளுக்கு தெரியாத, அது எனக்கு
ம். ம்.
ஃபுல்லாக கேளு, ஃபுல்லாக கேளு.
தெரியாத மாதிரியே அப்படியே நான் சீனை போட்டுட்டு இருந்தேன் நான். அவ வந்து என்னங்க
அதான் ப்ரோ, உங்கள் மேலே தப்பு இல்லை ப்ரோ. அவர் ஆ சொல்லுங்கள் ப்ரோ, சொல்லுங்கள்.
அது ஆ அதுதான் ப்ரோ, நான் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவ சீனை போட்டுட்டு இருந்தா.
ஃபுல்லாக கேளு.
ஆ.
எனக்கு தெரியும் இன்னைக்கு தான் குழியில உழுந்த நாள்னு எனக்கு தெரியாதா என்ன? எந்த நாளை வேணாலும் மறப்பேன், இந்த நாளை மறக்க
ம்.
ஃபோன் முடிஞ்சு.
மாட்டேன் நான்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.
அப்படியே காலைல பர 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 பரன்னு அப்படியே கிளம்பி எஸ்கேப் ஆகி வந்துட்டு நேரா அந்த இதுல என்ன சாமி பக்கத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தா அதை ஆட்டையை போட்டுட்டு அப்படியே நேரா பாருக்கு வந்துட்டேன் ப்ரோ.
ம். ம். ம்.
நான் இங்க எங்கேயாவது நிம்மதியா இருக்கிறேன் ப்ரோ.
இல்லை ப்ரோ, நம்ம பிரகாஷ் ப்ரோவோட தானே.
யாரோட போகணும் கேளு, கூப்பிட்டு காப்பாற்றலாம் போகும்.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ, கேட்குதா ப்ரோ?
ஆ அதான் ப்ரோ, ஆயிரம் ரூபாய் ஆட்டையை போட்டு நேரா பாருக்கு வந்து உட்கார்ந்துதான் ப்ரோ.
ம்.
யாரோட போகணும்?
நல்லா இருக்கு ப்ரோ, ப்ரோ நல்லா ஏசி பார்ன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கு ப்ரோ.
ஆ நம்ம பிரகாஷ் ப்ரோவோட தானே
ஆ படுக்க நல்லா ஏசி.
எதுக்கு
போயிருக்கீங்க?
பிரகாஷோடலாம் போல ப்ரோ, இதுக்கு நான் பிரகாஷோட போவேன்னா நான் மட்டும் I am enjoy பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
என்ஜ ம் சரி ப்ரோ, உடம்ப பார்த்துங்க.
திவ்யா திவ்யா
வரும்போது நல்லா சக்தி வாய்ந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
எப்போ வருவான்னு கேளு.
ஜூஸ் தானே குடிச்சு முடிச்சு உட்காந்துட்டேன், இதுக்கு வேற என்னத்த ஜூஸ் குடிக்கிறது?
எப்போ வருவான்னு கேளுமா, எப்போ வருவ?
ஆ, நீங்கள் எப்போ ப்ரோ வரீங்க?
இந்தா அவள்தான் ப்ரோ கிளம்பிட்டேன். காசு அவள் தான், ஆயிரம் ரூபாயும் காலி.
ம்.
அவன் உட்காந்து செருப்பால் அடிச்சு துரத்தி விட்டுருவான். நான் வந்துடுவேன் ப்ரோ.
ஆ ஆ ஆ.
ப்ரோ இது சாப்பாடு எதுவும் இருக்கா இங்கே?
ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ சேர்த்து வாங்கிட்டு வரணும். இங்கே நானும் கொஞ்சம், ஏன்னா என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ என்னால் முடியல, எனக்கு கண்ணு பண்ண தெரியாமல் இருக்கேன் ப்ரோ.
நானும் எதோ ஹெல்த்தியாக தான் சாப்பிட்டா தான் நான் தப்பிக்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால் தான் வாங்கிட்டு வந்துடுங்க ப்ரோ.
சரி ப்ரோ இருங்க, நான் வந்து நான் நான் நான்
கொஞ்சம் பார்த்து வாங்க ப்ரோ. வேலை வேறு ரொம்ப ஷார்ப்பாக வேறு இருக்கும் போல் இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு பேசி முடிச்சுட்டு கிளம்பிடலாம் ப்ரோ.
தான் தான் வந்துடுறேன் ப்ரோ, வந்துடுறேன் ப்ரோ.
ஆ
தனியாக உங்களுக்கு எதுவும் ஃபோன் பண்ணல அவ?
ஆ, ம் பண்ணலை ப்ரோ.
சரி சரி.
நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களாக எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க.
பண்ணல. ஆமாம் ஆமாம். அப்படியே ப்ரோ, அப்படியே ஃபோன் பண்ணால் கூட ஆஃபீஸில் முக்கியமான வேலையில் இருக்காருன்னு சொல்லுங்க ப்ரோ.
ம்.
மீட்
இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
ஆ அதான் அதான் ப்ரோ, நான் சொல்லி
சரியா?
கிளைண்ட் மீட்.
தெரிய வேண்டிய அவசியம் இல்லை ப்ரோ. நீங்களாவே எவிடன்ஸ் வாக்குமூலம்லாம் கொடுத்து இல்லை அப்படி ஓகே ப்ரோ, சொல்லிடுறேன் ப்ரோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, நான் சொல்லிடுறேன்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ, நான் வரேன்.
ம்,
வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க ப்ரோ, முடியல.
உங்களுக்கு நான் சேர்த்து வாங்கணுமா? ஆ ஆமாம் ப்ரோ, இன்றைக்கி உங்களுக்கு சேர்த்து நான் வாங்கி கொடுக்குற மாதிரி தான் ப்ரோ இருக்கும்.
ஆ ஆமாம் ப்ரோ.
நான் கொடுத்துட்றேன் ப்ரோ.
இல்லை ப்ரோ, என்னன்னா சந்தோஷம், உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கேனா.
ஆ
ஆ, கண்ணு முன்னு தெரியாம குடிச்சிட்டேன் நான் வேற.
ம்.
இன்னைக்கு தான் வந்து நிம்மதியா இருக்குங்க. வாழ்க்கையில நிம்மதி எப்படி கிடைக்கும்னு இங்க வந்து தான் ப்ரோ கத்துக்கிட்டேன்.
ஐயோ, நீங்கள் ரொம்ப உணர்ச்சிவசப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ம்
என்னைக்கெல்லாம் இப்படி பேசுகிறீங்களே ப்ரோ. ம்.
ஆமா ப்ரோ, ஏன் ப்ரோ தெரியும் அவ இருக்காளே ப்ரோ, என் உயிரை போட்டு இப்போ ஃபோன் பண்ண பாருங்க ப்ரோ, அஞ்சு ஃபோனு ப்ரோ.
ஆ.
ஏங்க எப்போங்க வருவேன், ஏங்க எப்போங்க வருவேன், வேலைக்கு வந்ததே இப்போதான், அதுக்குள்ளே எப்போங்க வருவேன், எப்போங்க வருவேன்.
ம். ம்.
இவளுக்கு என்னத்தை நான் போய் சொல்றது இல்லை. பூவும் அல்வாவும் வேற வேணுமா, தள்ளுற தள்ளுக்கு பூவும் அல்வாவும் வேற.
ம். இல்லை ப்ரோ, இன்னைக்கு அல்வா எப்படின்றது தெரியல. ஆனால் கண்டிப்பாக பூ போடுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் மாலையோடு சேர்த்து போடுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவளுக்கு நான் போட மாட்டேன் ப்ரோ, பூவும் போட மாட்டேன், அல்வாவும் தர மாட்டேன். அல்வா நீங்க சாப்பிடுங்க, பூவை சாமிக்கு வச்சுக்கிட்டு பேசாம உட்காந்துக்கலாம் ப்ரோ, விடுங்க.
ஆ. இல்லை, இன்றைக்கி நீங்கள் சாமியை மீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
சரி
நீங்கள் மீட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
அதை பார்த்துக்கலாம் ப்ரோ.
நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
பச்சை போதைக்கு இப்போ மட்டும் என் கண்ணில் மாட்டினா வச்சுக்கோ, உருட்டி உருட்டி அடிப்பேன் அவளை. சரி ப்ரோ பார்த்துங்க, நான் தான் வந்துடுறேன் ப்ரோ, அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ம். ம். ஆ சரி ப்ரோ, தயவு செஞ்சு ம், ம். ஏங்க அதெல்லாம் பாவங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
ம் ஆனால் எப்பேற்பட்ட ஆள் நீ, உன்னை கொல்றதுக்கு கத்தியை என்னால் குமிய முடியல, நீனே எடுத்து தெரியே, பரவாயில்லையே.
ம். ஏங்க பாவங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க.
இவர எத்தனை நாள் சேர்ந்த வேலை?
எது வந்தாலும் அவராதுன்னு. அது அது இப்போ திடீர்னு கேட்டிங்கன்னா
எவளோட போயிருக்கான்? எவளோட போயிருக்கான்? வரலையே, சொல்லி கொடுத்துட்டு போலையோ? இல்லாட்டி பேர சொல்லி கொடுத்துரு.
ஆமாங்க, சொல்லலைங்க, எதுவும் சொல்லலைங்க. சொல்லியிருந்தாருன்னா நான் கொஞ்சம் ப்ரிப்பேர்.
சொல்லியிருந்தா மெயின்டைன் பண்ணி எடிட்டிங் இதை அது இதெல்லாம் கோர்த்து அப்படி இப்படி எப்படி இல்லை எப்போ தோது எப்படி
ஆமாம் ஆமாம். ஆமாங்க. அப்போ இல்லைங்க, கொஞ்சம் நான் கொஞ்சம் அவசரமாக போயிட்டு வந்துடுறேங்க.
என்ன ஒன்றுக்கு வருதா?
ஆ ஆமாங்க, வருதுங்க.
வரும்.
ஆ.
போயிட்டு அங்கிட்டு ஃபோன் இங்கே தான் இருக்கணும்.
ம்.
போயிட்டு அங்கிட்டு எங்கேயாவது எவனுக்காவது சிக்னல் கொடுத்த ஓடு.
ம் சரிங்க.
A few moments later.
ஒன்றும் தெரியாது.
Bro
வந்துட்டான். இங்கே நடந்தது ஏதாவது இங்கே சொன்ன இன்னைக்கு நீ ஜோலி முடிச்சு.
Raghu bro bro
வாயே திறக்கக்கூடாது. கிஃப்ட்டு வரும் மயிரானுக்கு.
என்ன ப்ரோ கதவை சாத்தி வச்சுருக்கீங்க?
ஆ வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
ஆ
ம்.
சார் முடியல.
தனியாக போயிட்டு வந்துட்டு
இல்லை ப்ரோ, நான் உங்களை கூப்பிடலாம் தான் நினச்சேன். அது என்ன தெரில, இன்னைக்கு சரி கல்யாண நாள் வேறையா, வெறுப்பாயிடுச்சு. அப்படியே காசு எடுத்து நேராக பாருக்கு போயிட்டேன்.
இல்லை இல்லை, அப்புறம் அப்புறம் பேசிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பேசுங்க.
ம். அம்மாடி அத்தாடி சாப்பிட்டீங்களா இல்லையா?
வாங்கிட்டு வரலையா?
இல்லை, நான் தான் சொன்னேனே ப்ரோ என்னால் முடியலன்ட்டு. ஏன் ப்ரோ நீங்கள் வேறு. அவள் எதுவும் ஃபோன் பண்ணாளா ப்ரோ?
ஆ பார்த்தேன் ப்ரோ.
பண்ணல. சரி ப்ரோ, எங்கே பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
அங்கே அங்கேயா போறீங்க?
ஆமாம் ப்ரோ,
இன்னைக்கு செத்தான் சிவனாண்டி.
ம் சரி ப்ரோ.
முடியல ப்ரோ.
முடியல இது வேறு. ஆ வா அம்மா போதை நல்லா தலை ஏறிடுச்சு ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, தள்ளாடுறீங்க நல்லாவே தெரியுது. ம்.
ஆமாம் ப்ரோ. பா ஏசி பாரா அப்படியே குப்புன்னு தூக்கி விட்டுருச்சு ப்ரோ.
ம்.
யாரை பார்த்தாலும் என் பொண்டாட்டியை பார்த்த மாதிரியே இருக்குது ப்ரோ.
ம். யாரை பார்த்தாலும்.
ஆமாம், உள்ளே ஏதோ அவளை உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்து நினப்பு வருது ப்ரோ. ஐயோ முடியல ப்ரோ.
ம்.
பாருங்க, இப்போ கூட என் பொண்டாட்டி நடந்து வர மாதிரியே இருக்குது ப்ரோ.
எங்கே ப்ரோ, அவங்க தான் ப்ரோ வராங்க.
என்ன மழை பெய்யுதா
ம் மழை இடியுடன் கூடிய கனமழை.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆஃபீஸில் எங்க ஆஃபீஸில் ஒர்க்கு.
ஆட ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு. ஐயோ ஐயோ அம்மா, ஐயா ஐயா ஐயா.
வந்து வடபழனிக்கு அனுப்பிச்சு விட்டாமா. கால் வந்து அவன் ஆஃபீஸ்க்கு வரேன்னு வந்தேனா, ஆஃபீஸ்க்கு வரேன்னு
ஒழுங்கா பேசு. ஆஃபீஸுக்கு வந்து
வச்சிருவா.
திவ்யாவை கூட்டிக்கிட்டு என் ஆயிரம் ரூபாவை எடுத்துட்டு எங்க போன?
எங்கேயும் போல.
எங்க போன? எங்க போன? எங்க போன?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஏசி பார்ல சனியன் காசை திருடிட்டு வந்துட்ட. சனியன் என் பக்கத்துல வா. சனியன் தெரியுதுல்ல, எதுக்கு காசை எடுத்த?
வாமா,
சிறுக சிறுக ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சா கல்யாண நாள்ல ஆசை ஆசையா உனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்.
அப்படிலாம் இல்லைம்மா, மன்னிச்சிருமா. நீ எதுக்குமா ஆஃபீஸ்க்கு வந்த? சொன்னா வீட்டுக்கு நானே வந்திருப்பேன்லம்மா.
எங்க எத்தனை தடவைடா சொன்னேன் வீட்டுக்கு வானே, எத்தனை தடவை சொன்னேன் பூ வாங்கிட்டு வா, அல்வா வாங்கிட்டு வான்னு. இன்னைக்கு கல்யாணம் எதுக்கு அவளுக்கு ஊட்டுனது போக மிச்சத்தை உரு
வாங்கிட்டு வச்சிருக்கேம்மா, மன்னிச்சிருவா, தெரியாம வந்துட்டம்மா.
சரிம்மா நான் பேச போன்ல பேசுன மாதிரி பேசுறா. அடிக்க உனக்கு கூடாது கூடாதுங்கிறேன்.
வாமா ப்ளீஸ்மா, இங்கே எதுவும் பண்ணாதம்மா.
என்ன பிளீசுமா? இங்க பண்ண மாட்டேன், இங்க ஒன்னும் பண்ண மாட்டேன்.
வா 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 வா.
பண்ண வேண்டியதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பண்ணுவேன். வா உள்ள போ.
தூக்கிட்டு போறப்ப அதான் வச்சு அடிச்சிட்டீங்களே, பாடி எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டோம்னே.
ஜூஸ் ஏதாவது குடிச்சிங்களா, சாப்பிட்டீங்களா?
கூப்பிடா, உருட்டி உருட்டி அடிக்க போறாளே.
இனி குடிக்க முடியாது, அவன் தொண்டையை கிழிக்க போறேன். என்ன என்ன உன் கத்தியா? இந்தா
ப்ரோ?
ப்ரோ.
ஆ ப்ரோ ஆ ப்ரோ அந்த ஃபுட்டேஜை மட்டும் கொஞ்சம் எடிட் பண்ணிடுங்க. என் பொண்டாட்டி கிஃப்ட்டு வாங்கியிருக்கலாம், அதை பிரித்து நான் பார்க்க போகிறேன். அது இல்லாமல் பிரியாணி வேறு வாங்கி தரேன்ட்டா என் பிரச்சனை முடிஞ்சுச்சு. ஓகே ப்ரோ, பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமா.
போகலாமாம்மா?
வா.
அமுகு டுமுகள் அமால் டுமா.